Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய chutney ரெசிபி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கோட அந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா செவந்ததும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய், இந்த சட்னிக்கு தேவையான வரமிளகாய் ஏழு சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் சிம்மில் வச்சு. மிளகாவும் பூண்டும் வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலை மிளகாய் புளி பூண்டு எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணி சட்னியோட சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வேர்க்கடலை சட்னி செய்து பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாகவும் சாப்பிட்லாம், கெட்டியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் இதே அளவோட இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.